வணக்கங்க. உழவர் செயலி பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்ட்ராய்டு மொபைலில் மட்டும் இருக்குது. ஐஃபோனில் வந்து சமீப காலமாக அதில் இல்லை. அவங்களுக்கு வந்து எப்படி பதிவு பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கும் தெரியல, இதுதான் உண்மை. இப்போ தான் எனக்கு ஒரு லிங்க் கிடச்சிது. ஆன்லைனில் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த லிங்க்கை வந்து நான் தர்றேன். ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் அந்த லிங்க்கை பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.